மாற்றுக் கட்சியிலிருந்து பெரிய பெரிய தலைகள் வந்து எங்கள் கட்சியில் இணையப் போகிறது என்று கடந்த ஒரு வாரமாக பூச்சாண்டி காட்டி வந்தது தமிழக பாஜக. நேற்று அதற்கு பில்டப் கொடுத்து பதினாறு பேர் கட்சியில் இணையப் போவதாகவும் அதில் ஒரு எம்எல்ஏவும் அடக்கம் என்று அறிவித்து ரெசிடென்சி ஹோட்டலுக்கு பத்திரிகையாளர்களை வரச் சொன்னது. ஆனால் அந்த நிகழ்ச்சி ரத்தாகிவிட்டதாகவும் ஒரு வாரம் கழித்து அது பற்றிய இணைப்பு விழா நடக்கும் என்றும் மத்திய அமைச்சர் தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து அங்கே வந்திருந்த நாம் தமிழர் கட்சியினர் ஒரு பத்து பதினைந்து பேர் நழுவி வெளியே சென்றனர். அதில் ஒரே ஒருவர் மட்டும் அகப்பட்டு கொண்டார் பத்திரிகையாளர்களிடம். அவரை துரத்தி துரத்தி பேட்டி எடுக்க அவர், நான் கட்சியில் இணைய வரவில்லை, கட்சியில் இணைய வரவில்லை, இலங்கை தமிழர் பிரச்சனையை பேச வந்துள்ளேன், வேறு எதுவும் எனக்கு தெரியாது, எதுவும் என்ன கேட்காதீங்கன்னு ஓட்டம் பிடிக்காத குறையாக நடக்க ஆரம்பித்தார். இங்கே வந்த பாஜக பிரமுகரிடம் ஒரு பொக்கே கொடுத்து கட்சியில் இணைவது போலவே காட்டிக்கொண்டார். அதையும் விடாமல் மத்திரி பத்திரிகைகள் பேட்டி எடுக்க புறப்பட, நான் கட்சியில் இணையவில்லை, நரேந்திர மோடியை பார்ப்பதற்காக அப்பாயின்மெண்ட் கேட்க வந்தேன் என்று தொடர்ந்து பேசிக்கொண்டிருந்தார். சிவனாண்டா சிவனாண்டி அப்படிங்கிற மாதிரி தான் பத்திரிகைக்காரங்களும் அவரை விடாம குடஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில் எப்படியோ ஒரு வழியை எதையோ ஒன்று சொல்லி தப்பிச்சு போயிட்டார் அந்த மனிதர். காட்சியை தான் இப்போ பார்க்குறீங்க.
நான் ஒரு டிமாண்ட் சொல்லியிருக்கிறேன். இலங்கை தமிழர்களுக்கு நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகுது இங்க வந்து இந்த முகாமில் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு குடியுரிமை வழங்கணும். அதை பத்தி கேட்கறதுக்கு நான் கோரிக்கை பிரதமர் சந்தித்து கேட்கணும். அது விலகிட்டேன். சேர்றதெல்லாம் அப்புறம், வேற எதுல சேர்றது என்னங்கிறது அப்புறம், அதெல்லாம் அப்புறம், அதை முடிஞ்சிருச்சு.
அப்போ நாம் தமிழர் கட்சியுடைய செயல்பாடுகள் வந்து சரியில்லை அப்படிங்கிறனால வெளியிடுறாங்க.
அது நான் வந்து அது முடிஞ்சிருச்சு. நாம் தமிழர் கட்சி கேட்க வேண்டாம். நான் வந்தது இலங்கை தமிழர்கள் முகாமில் இருக்கிற இலங்கை தமிழ் நாற்பத்தஞ்சு வருடமா நம்மளுடைய தொப்புள் குடியுறவுகள் முகாம்களை நம்ம ஊர்ல கிடக்குறாங்க. முதல்ல அவங்களுக்கு குடியுரிமை கொடுங்க, அவங்களுக்கு இங்க ஒரு வாழ்க்கைக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு உத்தரவாதம் கொடுங்க. அதை நான் நாளைக்கு நேரில் பிரதமரை பார்த்து நான் வலியுறுத்தி கேட்க போறேன். அதுக்குண்டான வாய்ப்பு கேட்டா அதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு நம்மளுடைய தமிழக பாரதிய ஜனதாவுடைய பொறுப்பாளர்.
இப்போ பாஜக வந்து சிஏஏ அமல்படுத்த இருக்கு.
நன்றி, வணக்கம்.
சிஏஏல வந்து இலங்கை தமிழருக்கு வந்து இது குடியுரிமை கிடைக்காதுங்க.
அதெல்லாம் அதெல்லாம் அதை பத்தி எல்லாம் எதுவும் கேட்க வேண்டாம். நான் வந்து வேற நான் நான் இலங்கை தமிழருக்காக கேட்க வந்து நீங்க அதை பத்தி எனக்கு கேட்க வேண்டாம்.
பத்து வருஷமா வந்து பிஜேபி ஆட்சியில் இருந்தாங்க. இல்ல சி.
உயிரை விட நான் தயாரா இருக்கேன். நான் இல்ல, அதை விட்டுருங்க. அது நான் இல்ல, விட்டுருங்க, அவ்வளவுதான். நான் இன்னும் இணைஞ்சிருப்பில்ல.